Okay, time starts now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கணேச கோனார் நினைவாக கலையரசன் அவரது செவலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. ஆக காலையை அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் V M K நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பெருமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் வேடியா, கண்ணா ஐயன் வளர்த்த காளையா, ஐயா என்ற வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரம் வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் தங்களுக்கான மதிய உணவு என்று பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாடுபிடிகள் மாட்டின் உரிமையாளர்கள் தங்களுக்கான மதிய உணவை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பொன்னாப்பட்டி தெய்வ திரு ராவண மற்றும் அண்ணாதுரை நினைவாக இளமதி ஆகாஷ் சார்பாக ரூபாய் ஐநூறு ரூபாய் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். S S K R K அகரம் சார்பாக ரூபாய் ஐநூறு ரூபாய் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் எஸ் எஸ் கே வடகரை எம்எல்பி சார்பாக ரூபாய் இருநூத்தி ரூபாய் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எஸ்பிஐ ஆட்ட நாயகன் பிரதீஷ் மற்றும் சதீஷ் சார்பாக ரூபாய் ஐநூறு ரூபாய் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கணேச கோனார் நினைவாக கலையரசன் அவரது சவலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பதினெட்டாம் படி கருப்பசாமி துணையோடு சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரம் காளிதாஸ் அவரது அறிவான் காலை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
நாட்டிற்கு சிறப்பு பரிசாக நைட்டாம்பட்டி கிருஷ்ண பகவான் கோயில்காய் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
திருப்பத்தூர் சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
கள்ளல் மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
கலையரச கோனார் நினைவாக கலையரச காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கள்ளல் V M K நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்பதனாய் அவர்களை சிறப்பிக்க விரைவுள்ளார் மதுரை மாவட்டம் தேவா போட்டோகிராபி அன்பு சகோதரர் விநாயகர் சார்பாக தங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
திருப்பத்தூர் கணேச கோனார் நினைவாக
கலையரசு அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் V M K நண்பர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளை பரிசுகளை பெறுவதற்கு உப்பில்லா வந்த குப்பை சென்று சேர்ந்துவிடும். சட்டமில்லா ஆட்டம் வீடு குறைந்து ஏங்கு, வரமில்லா ஆட்டமே மனமிறங்கி போற்று. ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கேட்டு எழுந்து நின்றாலும் தமிழர் மார்கத்தில் சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சி விரட்டம். காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடம் நிறைவேற்றது என்பது மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடம் நிறைவேற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துகிற வீரர்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருமாவளவன் நினைவாக பட்டவர் கோவில் காலை அந்த காலை வெல்வதற்காக குமுளியர் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி மாவீர வக்கீல் சத்தியமூர்த்தி நினைவாக ஊமை மன்ற கருப்பணசாமி வீரர்கள் விரைவாக சேர்ந்த கூலிப்பட்டி ஊமை மன்ற கருப்பணசாமி வீரர்கள்.
வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துகிற வீரர்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை மாட்ட விட்டுருங்க.
மாடு மாடு விட்டுங்க.
நடந்து முடிந்த சுற்றில் கையில் V M K.